வாங்கம்மா வாங்க, எங்களது வாகனத்துல பாருங்க. உங்கள் வீட்டில் பயன்படாமல் ஓரத்தில் இருக்கக்கூடிய பழைய இரும்பு, பழைய பிளாஸ்டிக், பழைய தகரம், பழைய பேப்பர், பழைய அட்டைகள், இன்வெர்டர் பேட்டரி, பழைய ஏசி, ஓடாத பழைய பைக், ஓடாத பழைய சைக்கிள், டிவி, பிரிட்ஜ், ஓடாத பழைய வாஷிங் மிஷின், பித்தளை, அலுமினிய பாத்திரங்கள், ஸ்டீல் பாத்திரங்கள் உள்ளிட்ட அனைத்து விதமான பழைய பொருட்களை நாங்கள் நல்ல விலைக்கு வாங்கிக் கொள்கிறோம். வாங்கம்மா வாங்க, பழைய பொருட்களுக்கு கைமேல் பணம் தருகின்றோம். வாங்கம்மா வாங்க, எங்களது வாகனத்துல பாருங்க. உங்கள் வீட்டில் பயன்படாமல் ஓரத்தில் இருக்கக்கூடிய பழைய இரும்பு, பழைய பிளாஸ்டிக், பழைய தகரம், பழைய பேப்பர், பழைய அட்டைகள், இன்வெர்டர் பேட்டரி, பழைய ஏசி, ஓடாத பழைய பைக், ஓடாத பழைய சைக்கிள், டிவி, பிரிட்ஜ், ஓடாத பழைய வாஷிங் மிஷின், பித்தளை, அலுமினிய பாத்திரங்கள், ஸ்டீல் பாத்திரங்கள் உள்ளிட்ட அனைத்து விதமான பழைய பொருட்களை நாங்கள் நல்ல விலைக்கு வாங்கிக் கொள்கிறோம். வாங்கம்மா வாங்க, பழைய பொருட்களுக்கு கைமேல் பணம் தருகின்றோம். வாங்கம்மா வாங்க, எங்களது வாகனத்துல பாருங்க. உங்கள் வீட்டில் பயன்படாமல் ஓரத்தில் இருக்கக்கூடிய பழைய இரும்பு, பழைய பிளாஸ்டிக், பழைய தகரம், பழைய பேப்பர், பழைய அட்டைகள், இன்வெர்டர் பேட்டரி, பழைய ஏசி, ஓடாத பழைய பைக், ஓடாத பழைய சைக்கிள், டிவி, பிரிட்ஜ், ஓடாத பழைய வாஷிங் மிஷின், பித்தளை, அலுமினிய பாத்திரங்கள், ஸ்டீல் பாத்திரங்கள் உள்ளிட்ட அனைத்து விதமான பழைய பொருட்களை நாங்கள் நல்ல விலைக்கு வாங்கிக் கொள்கிறோம். வாங்கம்மா வாங்க, பழைய பொருட்களுக்கு கைமேல் பணம் தருகின்றோம். வாங்கம்மா வாங்க, எங்களது வாகனத்துல பாருங்க. உங்கள் வீட்டில் பயன்படாமல் ஓரத்தில் இருக்கக்கூடிய பழைய இரும்பு, பழைய பிளாஸ்டிக், பழைய தகரம், பழைய பேப்பர், பழைய அட்டைகள், இன்வெர்டர் பேட்டரி, பழைய ஏசி, ஓடாத பழைய பைக், ஓடாத பழைய சைக்கிள், டிவி, பிரிட்ஜ், ஓடாத பழைய வாஷிங் மிஷின், பித்தளை, அலுமினிய பாத்திரங்கள், ஸ்டீல் பாத்திரங்கள் உள்ளிட்ட அனைத்து விதமான பழைய பொருட்களை நாங்கள் நல்ல விலைக்கு வாங்கிக் கொள்கிறோம். வாங்கம்மா வாங்க, பழைய பொருட்களுக்கு கைமேல் பணம் தருகின்றோம். வாங்கம்மா வாங்க, எங்களது வாகனத்துல பாருங்க. உங்கள் வீட்டில் பயன்படாமல் ஓரத்தில் இருக்கக்கூடிய பழைய இரும்பு, பழைய பிளாஸ்டிக், பழைய தகரம், பழைய பேப்பர், பழைய அட்டைகள், இன்வெர்டர் பேட்டரி, பழைய ஏசி, ஓடாத பழைய பைக், ஓடாத பழைய சைக்கிள், டிவி, பிரிட்ஜ், ஓடாத பழைய வாஷிங் மிஷின், பித்தளை, அலுமினிய பாத்திரங்கள், ஸ்டீல் பாத்திரங்கள் உள்ளிட்ட அனைத்து விதமான பழைய பொருட்களை நாங்கள் நல்ல விலைக்கு வாங்கிக் கொள்கிறோம். வாங்கம்மா வாங்க, பழைய பொருட்களுக்கு கைமேல் பணம் தருகின்றோம். வாங்கம்மா வாங்க, எங்களது வாகனத்துல பாருங்க. உங்கள் வீட்டில் பயன்படாமல் ஓரத்தில் இருக்கக்கூடிய பழைய இரும்பு, பழைய பிளாஸ்டிக், பழைய தகரம், பழைய பேப்பர், பழைய அட்டைகள், இன்வெர்டர் பேட்டரி, பழைய ஏசி, ஓடாத பழைய பைக், ஓடாத பழைய சைக்கிள், டிவி, பிரிட்ஜ், ஓடாத பழைய வாஷிங் மிஷின், பித்தளை, அலுமினிய பாத்திரங்கள், ஸ்டீல் பாத்திரங்கள் உள்ளிட்ட அனைத்து விதமான பழைய பொருட்களை நாங்கள் நல்ல விலைக்கு வாங்கிக் கொள்கிறோம். வாங்கம்மா வாங்க, பழைய பொருட்களுக்கு கைமேல் பணம் தருகின்றோம். வாங்கம்மா வாங்க, எங்களது வாகனத்துல பாருங்க. உங்கள் வீட்டில் பயன்படாமல் ஓரத்தில் இருக்கக்கூடிய பழைய இரும்பு, பழைய பிளாஸ்டிக், பழைய தகரம், பழைய பேப்பர், பழைய அட்டைகள், இன்வெர்டர் பேட்டரி, பழைய ஏசி, ஓடாத பழைய பைக், ஓடாத பழைய சைக்கிள், டிவி, பிரிட்ஜ், ஓடாத பழைய வாஷிங் மிஷின், பித்தளை, அலுமினிய பாத்திரங்கள், ஸ்டீல் பாத்திரங்கள் உள்ளிட்ட அனைத்து விதமான பழைய பொருட்களை நாங்கள் நல்ல விலைக்கு வாங்கிக் கொள்கிறோம். வாங்கம்மா வாங்க, பழைய பொருட்களுக்கு கைமேல் பணம் தருகின்றோம். வாங்கம்மா வாங்க, எங்களது வாகனத்துல பாருங்க. உங்கள் வீட்டில் பயன்படாமல் ஓரத்தில் இருக்கக்கூடிய பழைய இரும்பு, பழைய பிளாஸ்டிக், பழைய தகரம், பழைய பேப்பர், பழைய அட்டைகள், இன்வெர்டர் பேட்டரி, பழைய ஏசி, ஓடாத பழைய பைக், ஓடாத பழைய சைக்கிள், டிவி, பிரிட்ஜ், ஓடாத பழைய வாஷிங் மிஷின், பித்தளை, அலுமினிய பாத்திரங்கள், ஸ்டீல் பாத்திரங்கள் உள்ளிட்ட அனைத்து விதமான பழைய பொருட்களை நாங்கள் நல்ல விலைக்கு வாங்கிக் கொள்கிறோம். வாங்கம்மா வாங்க, பழைய பொருட்களுக்கு கைமேல் பணம் தருகின்றோம். வாங்கம்மா வாங்க, எங்களது வாகனத்துல பாருங்க. உங்கள் வீட்டில் பயன்படாமல் ஓரத்தில் இருக்கக்கூடிய பழைய இரும்பு, பழைய பிளாஸ்டிக், பழைய தகரம், பழைய பேப்பர், பழைய அட்டைகள், இன்வெர்டர் பேட்டரி, பழைய ஏசி, ஓடாத பழைய பைக், ஓடாத பழைய சைக்கிள், டிவி, பிரிட்ஜ், ஓடாத பழைய வாஷிங் மிஷின், பித்தளை, அலுமினிய பாத்திரங்கள், ஸ்டீல் பாத்திரங்கள் உள்ளிட்ட அனைத்து விதமான பழைய பொருட்களை நாங்கள் நல்ல விலைக்கு வாங்கிக் கொள்கிறோம். வாங்கம்மா வாங்க, பழைய பொருட்களுக்கு கைமேல் பணம் தருகின்றோம்.